ஒரு வீட்டு மனையிலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 போர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பர்பஸ்க்காக தண்ணி பத்தலை பத்தலை அப்படின்னு சொல்லி 3 போர் போட்டாச்சு. இது எந்த இடத்துல என்ன ஏதுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டினர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டங்க. நாமக்கல்ல இருந்து கொல்லிமலை போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா சேந்தமங்கலம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருங்க. அதுக்கு போகிற வழியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டு மனையில் ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டு நாமளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு இடத்த மார்க் பண்ணி கொடுத்தோம். அப்படி மார்க் பண்ணி கொடுத்து அதே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ஈவினிங் ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே ட்ரில் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் தண்ணி வந்து கிடைக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப ஒரு அரைஞ்சிட்டு ஒரு முக்கால் தண்ணி அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் பாயிண்டே சப்போர்ட் பண்ணுச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேயே வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அதை பார்க்கணுன்னா டீட்டெயிலாக பார்க்குறோன்னா யூடியூப்பில் தீபக் வாட்டர் டிவைனர் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் வரும். அதில் உள்ள போய் விசிட் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.